சுறுசுறுப்பா இருந்த காலமெல்லாம் போய் இப்போ ஒரு சின்ன அடி எடுத்து வைக்கிறது கூட மலைப்பான வேலையா தோணுதா? பேர குழந்தைகளோட ஓடி ஆடணும்னு ஆசை, ஆனா மூட்டு வலி உங்களை தடுக்குதா? வயசானாலே இதெல்லாம் சகஜந்தான்னு நினைச்சு இந்த வலிய புறக்கணிக்காதீங்க. உங்களுக்காகவே Porunai Hospitals ஒரு மூன்று நாள் சிறப்பு எலும்பு மூட்டு நோய் சிகிச்சை முகாம் நடத்துது. இந்த முகாம்ல டிஜிட்டல் எக்ஸ்ரே சேவையும் அனுபவம் வாய்ந்த எலும்பியல் மருத்துவரோட ஆலோசனையும் முற்றிலும் இலவசம். ஒருவேளை அறுவை சிகிச்சை தேவைப்பட்டா அதுல ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் இருக்குங்க. CT, MRI, DEXA போன்ற மத்த ஸ்கேனுகளுக்கும் ஐம்பது சதவிகிதம் சலுகை உண்டு. இனி வலியோட வாழாதீங்க. உங்க பழைய சுதந்திரத்தையும் ஆரோக்கியத்தையும் திரும்ப பெற இதுதான் சரியான வாய்ப்பு. ஜூலை பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகள்ல பொருணை ஹாஸ்பிட்டல்ல நடக்க போற இந்த முகாமுக்கு இப்போவே முன்பதிவு செய்யுங்க.